Hello everyone, welcome to Mumu vlogs. இன்றைக்கி எப்படியும் நான் வந்து வேலைக்கு போகல. அதுக்கான காரணம் வந்து என்னோடய வண்டி வந்து திரும்பியும் மக்கார் பண்ணிடுச்சு. அப்போ நான் இப்போ வந்து கெரேஜுக்கு தான் போகிறேன். ஈவினிங் தான் ஷிஃப்ட் போட்டிருக்கேன். பார்ப்போம் நம்ம வந்து என்ன செய்கிறதுன்னு. இப்போ கெரேஜில் போயிட்டு எவ்வளோ சுருக்காக வண்டியை செஞ்சு தராங்க என்னன்னு தெரியல. இப்படியே பார்த்தோம்னா நிறைய வெஹிக்கல்ஸ் இங்கே வந்து பார்க் பண்ணியிருக்கு. இந்த வண்டியை நேற்று வந்து நான் எங்கே பார்க் பண்ணேன்னா, இந்த பாருங்க, பாவமாக ஒரு வண்டி நிற்கிதா, இதான் நம்மளோட வண்டி. இந்த வண்டியில் என்ன சீன்னா, நம்ம வந்து ட்ரைவ் பண்ணிக்கிட்டு போகக்குள்ள வந்து சரியான மாதிரி சத்தத்தை கொடுக்குது. அது பின் சைடும் சரி முன் சைடும் சரி சரியான மாதிரி சத்தம். இப்போ அதனால நம்மளுக்கு வந்து ட்ரைவ் பண்ணிக்கிட்டு போய்க்கவே இல்லை. அது சத்தத்துக்கு அதுக்கும் தலைவலியான தலைவலி தான் நம்மளுக்கு வந்து இதாகும். அப்போ அதனால தான் சரின்னு சரி இன்றைக்கி கேரேஜுக்கு போவோம், போயிட்டு அதை என்ன சீன். ஒரு மாதிரி கேரேஜுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து இவர் பார்க்குறாரு என்ன செய்யுதுன்னு. அரேபி தான் ஓப்பன். அப்போ என்ன சீன் நடந்திருக்குன்னு தெரில. பாருங்கள் எப்படி என்ஜின் வேறு எப்படி ஆயிடுச்சு. இன்ஜின் ஆயிலெலாம் போட்டு தான் வந்தேன். ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாரு. நான் ஒன்று பார்ப்போம். அது இந்த மாதிரி ஒவ்வொரு கேரேஜ் வந்து இது எல்லாமே அரபிட கடைகளாக தான் இருக்குது. இப்போ இங்கே வேலை செய்கிறவங்கெல்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இந்தியாக்காரவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. மோஸ்ட்லி எக்கத்தக்கமாக ஸ்ரீலங்காக்காரங்களும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்தியாவில் கூட பாகிஸ்தான், நேபாள், பங்களாதேஷ், கூட இந்திக்காரவங்களாம் இருப்பாங்க. அவங்க நிறைய வேலை மெக்கானிக் வேலைகள் நல்லா செய்வாங்க. இந்த மாதிரி டயரை செக் பண்ணி பார்க்க போகிறாங்க. ஏன் பாருங்களேன், நம்மளுக்கு மட்டும்தான் இப்படி வந்து டயரை சேஞ்ச் பண்ணணும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் நம்மளுக்கு அது எந்த நாளைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. பாருங்க, ஹிந்தியில் காய்ச்சிக்கிருக்காங்க. எனக்கு வேற பாதி தான் எனக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம்.
दो टायर दो टंकी है ना, दो दिन
டயரை கழட்டுறோம்.
பாருங்களேன், இவர் எப்படி டிஷர்ட்டு ஜேசி ஒன்று போட்டிருக்காருன்னு. Franklin and Marshall Marshall. பாருங்க எப்படி கேரேஜ் வேலை தான் செய்கிறோம். வெள்ளை டிஷர்ட் போட்டால் ஊற்றி தெரியும். ஆனால் பாருங்க, சரியான மாதிரி அந்த நட்டு உள்ளுக்குள்ள நட்டு பேரிங் நினைக்கிறேன். கழட்ட இல்லை, ரொம்ப டைட்டாக இருக்குது. எல்லாம் கழட்டி வச்சுட்டாரு. நம்ம ஸ்ரீலங்காவில் இருக்கக்குள்ளே நம்மளோட ஆட்டோ ரிப்பேர்னு நம்ம ஆட்டோ அடிக்கடி நம்ம வந்து இதுக்கு போயிடுவோம் கேரேஜுக்கு. ஆனால் சரி ஃபாரின் வந்து சரி அந்த மாதிரி கேரேஜுக்கெல்லாம் போக தேவையில்லைன்னு பார்த்தா இங்கே வந்து அப்படியே மாறி நடக்குது. இங்கே வந்து பாருங்கள், இப்போ கேரேஜுக்கு வந்து வேலைக்கு வந்தனா இல்லை கேரேஜ் வேலைக்கு வந்தனானே தெரில. மாதத்தில் வந்து ஒரு நாலு அஞ்சு நாள் சரி இங்கே கேரேஜுக்கு வந்துடும். வந்து இந்த கேரேஜ் வேலையை செஞ்சுக்கிட்டு ஐயோ பாருங்கள் டைமும் போய்க்கிது. சாதாரணமாக இப்போ வந்து ஒரு ஹவர் ஆயிடுச்சு. இன்னும் வண்டி வந்து செய்கிற மாதிரி இன்னும் இல்லை. பாருங்க எல்லாம் கழட்டி போட்டு வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முன்னுக்கு பிரேக்கும் இல்லை. அப்போ அதை ஃபிட் பண்ணிக்கிருக்கார் போல். கடுமையாக யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாரு. அவன் நின்று நின்று பார்த்தேன். இப்போ வந்து சரி என்னை வந்து ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு. இந்த ஷாப்பில் டீ இருக்கா என்னன்னு தெரியல. ஆமாம் பாருங்களேன், இங்கே உள்ள இது வந்து பக்காலா அப்படின்னு செலவு கடைக்கு தான் இங்கே வந்து பக்காலான்னு சொல்கிறது. போனேன், அங்கே கடையில் டீ டீ இல்லை. ஏன்னா இப்போ இங்கே வந்து ஒவ்வொரு சில்லறை கடையில் மெஷின் இருக்கும். அந்த மெஷினில் வந்து நம்ம வந்து கோயின் போட்டு போட்டோம்னா டீ ஒன்று எடுக்கலாம். இப்போ அதுக்கு தான் போனேன், அங்கே டீ இல்லை. பார்ப்போம் வேறு எந்த சரி கடைகளில் போயிட்டு பார்ப்போம். இதெல்லாம் நான் பார்த்தேன், கடையும் இல்லை. இப்போ நான் இங்கிட்ட இந்த சைடு வந்திருக்கேன். இங்கே நான் அந்த இப்போ கேரேஜ்லேயும் சொன்னாங்க இங்கிட்ட கடை ஒன்று இருக்குது அப்படி இப்படின்னு. ஆ பாருங்க, தமிழ் கடை ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, குவைத்தில் தமிழ் உணவகம், Indian sorry Tamil Indian restaurant. இப்போ இந்த கடைக்கு தான் போகிறோம். இந்த கடையில் நம்ம வந்து சாய் ஒன்று குடிப்போம். அந்த கடையில் வெறும் சாப்பாடு மட்டும்தான் இருக்குது, சாய் இல்லைன்னு சொல்லி ஒரு ஏமாற்றத்தை தந்துட்டாங்க நம்மளுக்கு. அப்போ அவங்க சொன்னாங்க இங்கிட்ட இன்னொரு பக்காலா ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு பாருங்கள், சில வேளை சாய் இருக்கும், சாரி சாய் அந்த சாய் மெஷின் இருக்கும் அப்படின்னு. பார்ப்போம் கடையை. கடைகள் பாருங்கள், ஒரு சில்லறை கடையிலே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், ட்ரிங்க்ஸ் ஐட்டம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வெறும் ஒரு சின்ன சில்லறை கடை தான். பார்க்க சின்னதாக ஃபுட் சிட்டி மாதிரியே இருக்கும். கேக் ஐட்டம் இருக்குது, பன்னு, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஆரஞ்ச், நெல்லி. இதுதான் நான் சொன்ன மெஷின். இதில் வந்து என்ன இருக்குது, நெஸ்கேஃபே இருக்குது, மில்க் டீ இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த பாருங்கள் ஹண்ட்ரட் ஃபில்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஹண்ட்ரட் ஃபில்ஸை வந்து நம்ம போட்டு நெஸ்கேஃபே எடுப்போம். பாருங்கள் கப்பு வந்துச்சு. உள்ளுக்கு வந்து கப்பெல்லாம் இருக்குது. பாருங்கள் நெஸ்கஃபே கப்பில் ஹண்ட்ரட் ஃபில்ஸில் ஹண்ட்ரட் ஃபில்ஸ்னால் நம்ம காசு, நம்ம ஊர் காசுக்கு நூறுரூவா. அது ஒன்றும் பாருங்கள், மினி கேக் ஒன்று வாங்கியிருக்கோம். இது ஒரு நூறு ஃபில்ஸ் தான். இதுதான் இப்போ சாப்பிட போகிறேன். இந்த பாருங்கள், இந்த கேக் வந்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த கேக் வந்து சாதாரண நார்மல் கேக் மாதிரி தான் இருக்குது. ஸ்ரீலங்கால இருக்கும் அடைன்னு சொல்லுவீங்க, அந்த மாதிரி இருக்குது. ம் டீ வந்து நெஸ்கஃபே தானே வாங்கணும். ம் நெஸ்கஃபேனா சூப்பராகவே இருக்குது. அதில் வந்து சுகர் அந்த பவுடர் எல்லாமே கணக்காக மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஆனால் வேறு லெவலாக இருக்குது. பாருங்கள், வேனில் கொண்டு வராங்க தக்காளி, ஆரஞ்சு, மரக்கறியெல்லாம் அப்படி தான் வேனில் கொண்டு வராங்க. பாருங்கள், இப்படி ஒரு வேன். ம் என்ன வேன் இது வந்து? ஐஏஎஸ்ஆ ஐஏஎஸ்ஆ நிஷான் ஒரு வேன் வந்து. இது என்ன மாடல்னா எனக்கு தெரியல. ஆனால் பாருங்கள், வேனில் கொண்டு வந்து டெலிவரி பண்ணிக்கிருக்காங்க. நம்ம ஊரில் எல்லாம் இப்படி வரும், லொரியில் தானே வரும். பாருங்க. ஆனால் இது தக்காளி எல்லாம் ஒவ்வொரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அது உள்ளுக்கு வந்து டீஃப்யூசர் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், இன்னும் கார் செய்யலை. அப்போ சரின்னு நம்ம வந்து இவங்க முன்னுங்க நின்றுக்கு இருக்கனால உள்ளுக்கு வந்து உட்கார சொல்லிட்டாங்க.
உள்ளுக்கு உட்காந்துருக்கேன். வெளியே சரியான மாதிரி குளிராக வேறு இருக்குது. உள்ளுக்கு உட்காந்துருக்கேன். எவ்வளோ நேரத்தில் இவங்க காரை ரெடி பண்ணி தருவாங்கன்னு தெரில. ஈவினிங் தான் எனக்கு ஷிஃப்ட் வேறு இருக்குது. ஆமாம், எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. ஓப்பா, இப்போ எனக்கு வெறுத்து போகுது. கேரேஜுக்கு பத்து மணிக்கு போனேன். பத்து மணிக்கு போயிட்டு ஒரு மணி ஆயிடுச்சு. நாலு ஹவர் சும்மா அங்கேருந்து வேஸ்ட் பண்ணது தான் மிச்சம். அதை வரை காரை செய்யவே இல்லை. இப்போ இன்றைக்கி எனக்கு வேலைக்கும் போகலான்னு போல். என்ன செய்கிறதுன்னு தெரியல. இப்போ நான் அப்படியே ரூமுக்கு தான் இப்போ வந்தேன். இப்போ நாளைக்கு போயிட்டு தான் பார்க்கணும் கார் என்ன ஆச்சு ஏது ஆயிடுச்சு.